கலைஞருக்கு மேலாக நான் இருப்பேன் அப்படின்னு வந்து ஜெயமோகன் அவர்கள் சொன்னதாக ஒரு தலைப்பு வச்சு ஒரு வீடியோ வந்துச்சுங்க. அந்த வீடியோவில் அந்த மனுஷன் எக்கச்சக்கமாக பேசி வச்சுருக்காரு. அதெல்லாம் விட்டுட்டு அந்த வீடியோ தலைப்பை பிடிச்சி தொங்குறாங்க. அதில் இந்த இவர் கரு பழனியப்பன் தான் நினைக்கிறேன் இவரோட பேர். இவரும் பிடிச்சி தொங்கிட்டு கிடக்காரு.
முடியும். அவர் பத்தி பேச வரும் பொழுது ஜெயமோகன் மாதிரியான ஆட்கள்லாம் நான் அவரை விட மேலானவன்னு சொல்லுவான்னா அப்புறம் நம்ம கோவப்பட்டு பதில் சொல்லணும். உனக்கு டேய் இங்க வா இருபத்தி
ஆனால் இவரை வச்சு ஒரு வீடியோ வந்திருக்குங்க. ஒரு சின்னத்திரை நடிகை வந்து சினிமா சான்ஸுக்காக ஒரு இயக்குனர்கிட்ட வந்து ட்ரெஸ் இல்லாமல் பேசினதாக ஒரு வீடியோ பரவலாச்சு. அந்த குரல் வந்து இந்த இவரோட குரல் தான் அப்படின்ட்டு ஒருத்தர் யூடியூப்பில் வீடியோ போட்டிருந்தாரு. அது இவருக்கு தெரியலை போல். அதுதான் சொல்லுவாங்க, நீ அடுத்தவங்கள கவனிச்சுட்டு முதல்ல உன்னோட ஏதோ சொல்லுவாங்க, பழமொழிகள்லாம் நிறையா இருக்குது. அது மாதிரி எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு இவர் மேலே இருக்குது. ஒரு பெண்ணோட நிறுவன வீடியோ வந்து அந்த வீடியோக்குள்ளே வந்து பேச அந்த பெண்ணிட்ட பேசினவரே இந்த இயக்குனர் தான், அந்த வீடியோவை வெளியேற்றவரும் இவர் தான் அப்படின்னு ஒருத்தன் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கான். அதுக்கு இவர் அந்த வீடியோவை க கவனிக்கவும் இல்லை, அதுக்கு பதில் கொடுக்கவும் இல்லை, என்னும் இல்லை. அது என்ன கிறகமாக அந்த வீடியோலாம் பெருசாக ஸ்ப்ரெட் ஆகலை. இந்த ஆளுக்கு லக்
சொல்லுவான்னா அப்புறம் நம்ம கோவப்பட்டு பதில் சொல்லணும். உனக்கு டேய் இங்க வா இருபத்தஞ்சு ரூபா புளிச்ச மாவுக்கு போய் சண்டை போட்டவன் நீ, நீ சொல்லலாமா? நீ சொல்லலாமா?
வாங்க. இப்போ நமக்கு தோசை இட்லி வேணும், நம்ம போய் கடையில் ஒரு மாவு பாக்கெட் வாங்குகிறோம். அந்த மாவு பாக்கெட் நல்லா இல்லை, அது அளவுக்கு அதிகமாக புளிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், தரம் கெட்டு போயிருச்சுன்னு அர்த்தம். உணவுப் பொருள் பாதுகாப்பு சட்டம்லாம் இருக்குது. ரோட்டோரத்தில் விற்கிறதெல்லாம் ஆயிரத்தெட்டு டெஸ்ட்டுக்கு போகுது, கடையெல்லாம் இழுத்து ஹோட்டலெல்லாம் இழுத்து மூடுறாங்க. அப்போ அந்த மாவுக்கு அந்த இது கிடையாதா? ஒரு பொருள் ஒரு கடையில் வாங்குகிறோம், அந்த பொருள் அதுக்கு தகுதியாக இல்லைன்னா அதுக்கு கேள்வி கேட்கணுமா கூடாதா? இப்போ அவர் அந்த மாவை அந்த கடையில் கொண்டு போய் கொடுக்குறாரு, எப்போ மாவு புளிக்குது நல்லா இல்லை எனக்கு வேண்டான்னு. அப்போ கடைக்காரர் வந்து மாற்றாக வேற ஒரு மாவு கொடுக்கணும், சரிங்களா? மாவு கொடுக்காம அதுக்கு பதிலாக வந்து, ஏன்னா அந்த கடைக்காரர் வேறு யார்கிட்டயோ வாங்கி அந்த மாவு விற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு அது நஷ்டமாக பார்க்குறாரு. ஆனால் ஒரு கடைக்காரர் அப்படி பார்க்கக்கூடாது. இவர் வெறும் வாடிக்கையாளர், வெறும் மாவு வாங்குறதுக்காக அந்த கடைக்கு வந்திருக்க மாட்டார். ஏற்கனவே நிறையா பொருட்கள் அங்கே வாங்கியிருப்பார். அப்போ தன்னோட வாடிக்கையாளர் திருப்தியாக இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக நஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, பதிலுக்கு ஒரு மாவு கொடுத்துட்டு மாவு விற்கிறாங்கல்ல அவங்கக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாம். நான் ஓப்பன் பண்ணாத மாவுன்னா தெரிஞ்சிடும், அப்படியே புஷ்ஷுன்னு புடச்சிக்கிட்டு இருக்கும். அந்த மாவை அவங்க திருப்பி ரிட்டர்ன் பண்ணுறதை நானே பார்த்துருக்கேன். பலசர கடையில் அப்படி புடச்சி நுரைச்சி போய் கிடக்குமா, அதை திருப்பி கொடுப்பாங்க. ஆனால் ஓப்பன் பண்ணிட்டது தான் இங்கே பிரச்சனை.
இயல்புலேயே வந்து புளித்த பொருட்களை வந்து நம்ம உடம்புக்கு ஆகாது. அந்த புளிப்பு அளவாக இருக்கணும். அது தயிராக இருந்தாலும் சரி, பழைய சாதமாக இருந்தாலும் சரி, இட்லி மாவாக இருந்தாலும் சரி, அந்த புளிப்பு அளவோடு இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த தொந்தரவும் இல்லை. அந்த அளவை கடக்கும்போது அது கண்டிப்பாக நிறைய பின்விளைவுகளை நம்ம கொடுக்கும். ஒரு பணம் போட்டே நம்ம ஒரு உதவாத பொருளை நம்ம சாப்பிடணும்னு எந்த ஒரு அவசியமே இல்லை. அப்போ இந்த இடத்துல அவர் சண்டை போட்டிருக்காரு. அவர் கோபம் வந்திருக்கு. அவர் என்ன கேட்டிருப்பார், மாற்றுக்கு ஒரு வேற ஒரு மாவு பாக்கெட் கேட்டிருப்பார், இல்லாட்டி பணத்தை கேட்டிருப்பார். இது ரெண்டில் ஒன்று நடந்துச்சுன்னா அந்த இடம் சண்டையாயிருக்காது, அது ஒரு வெளியில் வந்திருக்காது. சரிங்களா? நியாயமான ஒரு விஷயத்துக்கு ஒரு மனிதன் போராடும்போது அதை வந்து கேலிக்குரிய விஷயமா எப்படி பார்க்கப்படுதுன்னு எனக்கு தெரியல. நம்ம வேணா புளிச்ச மாவு தின்றுவோம் போல். நான் திங்க மாட்டேன். நான் வீட்டிலேயே அரைச்சாலும் கூட ஒரு அளவு கடந்து புளிச்சிச்சுன்னா அந்த மாவு கீழே ஊற்றுவேனே தவிர வீட்டில் யாருக்கும் சுட்டு கொடுத்ததில்ல. நானாக நான் எப்பயோ ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்ருக்கேன் அல்பமாக. அதே நேரத்தில் வீட்டில் கண்டிப்பாக நான் புளிச்ச மாவில் தோசை இட்லி எதுவுமே பண்ணி கொடுக்க மாட்டேன். அவர் ஒரு பணம் கொடுத்து ஒரு பொருள் வாங்கியிருக்காரு, அதுக்காக அவர் கேள்வி கேட்குறதுக்கு அவர் உரிமை இருக்குது.
ஏன்னா நான் எழுத வந்த காலத்தில் மலையாள எழுத்தாளர்கள் எல்லாருமே இப்போவும் அங்கே அவங்க தான் விஐபி. ஒரு மேடையில் ஒரு எழுத்தாளர் நுழையும் போது முதலமைச்சர் எழுந்து நின்றாக வேண்டும் என்பதுதான் கேரளாவுடைய ரூல். அதுலேருந்து நான் வரேன். அப்போ நான் எம் டி வாசுதேவன் நாயருடைய வைக்கம் முகமது பஷீருடைய வாரிசாகத்தான் என்ன கற்பனை பண்ணிட்டேன். அப்படிதான் இங்கே வந்தேன். ஆரம்பத்திலிருந்தே அந்த நிமிர்வு என்கிட்ட இருந்ததுனால இங்கே அது திமிராக பார்க்கப்பட்டது.
கலைஞர் அவர்கள் திரைத்துறைக்கு எக்கச்சக்கமாக எழுதியிருக்கார். நிறைய படங்களுக்கு கதை வசனம், பாடல்கள் எல்லாமே எழுதியிருக்காரு. அதே மாதிரி திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காரு, சில சங்க இலக்கியத்துக்கு எழுதியிருக்காரு. கட்சி சார்ந்து கொள்கை சார்ந்து நிறைய எழுதியிருக்கார். சரிங்களா? அவர் எழுத்து வந்து நிறைய நிறைய எழுதியிருக்காரு. ஆனாலுமே அவர் அரசியல்வாதியாக தான் பார்க்கப்படுகிறார். அவரோட எழுத்து அவரோட வளர்ச்சிக்கு பயன்பட்டது, அரசியல் வளர்ச்சிக்கு. ஜெயமோகன் அவர்கள் முழுக்க முழுக்க எழுத்தாளர். நார்மலாக ஒரு எழுத்தாளருக்கு என்ன கட்டமைப்பு இருக்கோ அதை கொண்டவர் தான் ஜெயமோகன் அவர்கள். அதனால் அவர் அவரோட கோணத்தில் அவர் ஒரு விஷயம் சொல்கிறார். அதை ஒன்று அவர் பேசுனதை புரிஞ்சுக்கிட்டு பேசணும், புரிஞ்சுக்கிட்டு சரியான பதில் கொடுக்கணும். தடாலடியாக மூஞ்சில் அடித்த மாதிரி சாணியை தூக்கி எறிகிற மாதிரி பேசக்கூடாது. அவர் பேசுனதுக்கு ஏற்ற மாதிரியே பதில் கொடுக்கணும். முதல்ல அவர் என்ன பேசுனாருன்னு இவரை கவனிக்கலன்னு தான் அர்த்தம். கவனிக்காமையே மிக மோசமான வார்த்தைகளில் அர்ச்சனை செய்திருக்கிறார்.
இந்த இன்றைக்கு உயிர் வாழக்கூடிய ஆட்கள் நீங்கள் உட்பட அத்தனை பேரும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல்வாதி நடிகரும் நூறு பர்சன்டேஜ் மறக்கப்பட்ட காலத்தில் ஒரு அஞ்சு பேர் எஞ்சும்னா அதில் ஒரு பேர் என்னுடைய. இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு என்னுடைய வரலாற்றை எழுதக்கூடியவன் கீழே ஒரு அடிக்குறிப்பு போட்டுதான் மு கருணாநிதி இவர் அந்த காலத்தில் ஆட்சி புரிந்தார், ஸ்டாலின் அவருடைய மகன் என்று எழுதுவாங்களே ஒழிய ஒருபோதும் நான் அடிக்குறிப்பாக மாட்டேன். இந்த தன்னுணர்வு எனக்கு வரலாற்று ஆசிரியர் இல்லை இருக்கு இருந்ததுனால தான் எழுத்தாளர் நான் மட்டும்தான் எப்போவும் என்னை கற்பனை பண்ணியிருக்கேன்.